இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைச்சொல் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான இணைச்சொல், அதாவது இந்த சொல்லிற்கான ஜோடி சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சீரும். இந்த சொல்லிற்கான இணைச்சொல் என்ன? பாம்பும் சிறப்பும் திருமணமும் பிள்ளையும். சரியான சொல் சிறப்பும். சீரும் சிறப்பும்.
C V dash.
சிங்காரித்து, அலங்கரித்து, எடுத்து, பார்த்து. சரியான சொல் சிங்காரித்து. சீவி சிங்காரித்து. முட்டி டேஷ் கால், கை, மோதி, குதித்து. சரியான சொல் மோதி. முட்டி மோதி. நீடூழி டேஷ் வளர்க, வாழ்க, விளங்குக, சிறக்க. சரியான சொல் வாழ்க. நீடூழி வாழ்க. அல்லும் டேஷ் இரவும் அலுப்பும் பகலும் வியப்பும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஈடு டேஷ் இல்லை, அற்ற, இணை, அல்ல. சரியான சொல் இணை. ஈடு இணை. குற்றங் டேஷ் நிறை, குறை, மறை, குணம். சரியான சொல் குறை. குற்றங்குறை. தப்பி டேஷ் தவறி, தடுமாறி, தடையின்றி, தயக்கமின்றி.
சரியான சொல்
தவறி, தப்பி தவறி. வாட்ட டேஷ் சாட்டை, சேட்டை, காட்டம், சாட்டம்.
சரியான சொல்
சாட்டம், வாட்டச்சாட்டம். கிழக்கு டேஷ் மேற்கு, தெற்கு, வடக்கு, கீழ்நோக்கு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாடி டேஷ் மடங்கி, தொங்கி, பிதுங்கி, வதங்கி.
சரியான சொல்
வதங்கி, வாடி வதங்கி. அடியும் டேஷ் கிளையும், உச்சியும், நுனியும், ஏணியும்.
சரியான சொல்
நுனியும், அடியும் நுனியும். உள்ளும் டேஷ் புறமும், வெளியும், சுவரும், மதிலும்.
சரியான சொல்
புறமும், உள்ளும் புறமும். இடுக்கு டேஷ் மடக்கு, மிடுக்கு, கிழக்கு, வடக்கு.
சரியான சொல்
மிடுக்கு, இடுக்கு, மிடுக்கு. அன்றும் டேஷ் இன்றும், என்றும், நாளையும், நேற்றும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நாணி டேஷ் ஏணி, கோணி, துணி, கேணி.
சரியான சொல்
கோணி, நாணி கோணி. மேலும் டேஷ் நடுவும், இறுதியும், உறுதியும், கீழும்.
சரியான சொல்
கீழும். மேலும் கீழும். செக்க டேஷ் செம்மை, சிவப்பு, செவேல், செகப்பு.
சரியான சொல்
செவேல், செக்கச் செவேல். ஆடல் டேஷ் பாடல், நடனம், கவிதை, நாடகம்.
சரியான சொல்
பாடல், ஆடல் பாடல். வம்பு டேஷ் கொம்பு, தும்பு, வீம்பு, கம்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாலும் டேஷ் எலும்பும் சதையும் தோலும் குரங்கும்.
சரியான சொல்
தோலும். வாலும் தோலும். கண்ணும் டேஷ் கருத்தும் நெற்றியும் கதையும் வாயும்.
சரியான சொல்
கருத்தும். கண்ணும் கருத்தும். கேலியும் டேஷ் நக்கலும் கிண்டலும் கேடிக்கையும் முக்கலும்.
சரியான சொல்
கிண்டலும். கேலியும் கிண்டலும். பெட்டி டேஷ் பொட்டி, பாய், நகை, படுக்கை.
சரியான சொல்
படுக்கை. பெட்டி படுக்கை. பந்த டேஷ் பாயாசம், பாசம், நேசம், வேஷம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.